ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். கஞ்சி எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். கஞ்சி செய்ய தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் ஒரு உலக்கு நம்ம பச்சரிசி எடுத்துக்கலாம். அதில் 1/4 பங்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். முதல்ல பாசிப்பருப்பு நல்லா வறுத்து எடுத்து ஆற வச்சுட்டு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா அரிசியை நம்ம வறுத்து எடுத்து ஆற வச்சுக்கலாம். இதோடு சேர்த்து ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வறுத்து ஆற வச்சுக்கலாம். மூணையும் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு 10 பல் பூண்டு நம்ம உரித்து வச்சுக்கலாம். அது ஆறுற சமயத்தில் 10 பல் பூண்டு உரித்து வச்சுட்டு தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். வச்சு பார்த்தா நம்ம நல்லா ஆறணுன்னு அரிசி, பருப்பு, பூண்டு, வெந்தயம் எல்லாத்தையும் கழுவி ஒரு குக்கரில் போட்டு 1க்கு வந்து 3 அளவு வந்து தண்ணி, ஒரு உலக்குக்கு வந்து 3 உலக்கு தண்ணி எடுத்து நம்ம ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 5-6 விசிலுக்கு மேலே நல்லா விட்டுக்கு நல்லா சாதம் இந்த மாதிரி குழஞ்சி வரும் பாருங்கள். இந்த குழஞ்சி வந்த உடனே அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான உப்பை சேர்த்துட்டு நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு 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 கப்பு நம்ம நல்லா ஊற்றிக்கிட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம் பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி வரப்போ எல்லாம் அந்த அரிசி பருப்பு எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு குழஞ்ச ஒரு தன்மைக்கு வரும் பாருங்கள். பூண்டெல்லாம் நல்லா மசிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நல்லா நம்ம கிண்டி விடும்போது பாருங்கள் நல்லா வாசமாக இருக்கும் பாருங்கள். எல்லாம் நம்ம வறுத்துருக்கோம் இல்லையா, ஸோ நல்லா வாசமாக இருக்கும். நம்ம வந்து பார்த்தோன்னா இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்ல சத்தான இது வேணும்னு நம்ம நினச்சோன்னா வெள்ளை சுண்டல் இருக்குல்லையா, அதையும் வந்து நம்ம நல்லா ஊற வச்சுட்டு அதை நம்ம அந்த எல்லாம் அந்த சாதம் அரிசி வைக்கிறோம் இல்லையா, அரிசியெல்லாம் வைக்கும்போது அதோடு சேர்த்து அந்த சுண்டல் நம்ம சேர்த்து போட்டோம்னு வச்சுக்கலாம். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் உங்களுக்கு. நமக்கு நல்ல பசியும் நல்லா அடங்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது பாருங்கள். நம்ம நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே நம்ம ஆட்டி வச்ச தேங்காய் பால் பார்த்திங்கன்னா நமக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நல்ல க்ரீமியாக வேணும்னு நினச்சா நல்லா திக்காக எடுத்து வச்சுக்கலாம். இல்லை ஓகே நினச்சா நம்ம தேவையான தேங்காய் பால் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் பாருங்கள். நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம், ஜஸ்ட் கொஞ்சம் நேரம் போதும் நமக்கு. பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள், நமக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது, ஈஸியானதும் கூட. ஓகே.